ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். நாம் இப்பொழுது திருச்செந்தூரில் பஞ்சலிங்கம் அப்பன் முருகன் தரிசித்த இடத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். திருச்செந்தூர் கிழக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள முருகத்தலம். முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக இருப்பது தேவர்களுக்கு துன்பம் இழைத்து வந்த சூரபத்மனையும் அவனது அசுர கூட்டங்களையும் முருகன் சம்மரித்த இடம். அசுர கூட்டங்களை வென்றிருந்த பின் அதனால் உண்டான பாவம் தீர முருகன் இங்கே சிவபூஜை செய்தார். அப்படி பூஜை செய்யும் கோலத்திலேயே நமக்கு இன்றும் காட்சி தந்து கொண்டிருக்கிறார் அப்பன். ஆதியில் திருச்செந்தூர் கடற்கரையில் சிறிய குன்றுகள் இருந்தன. அவற்றுக்கு கந்தமாதான பர்வதம் என்பது பெயர். இது சந்தன கற்களால் ஆனது. இதையொட்டி கந்தமானகிரி என்றும் சந்தன சைலம் என்றும் அழைக்கப்படுகின்றன. இம்மலைகளில் இருந்த போதும் இனிய மனம் கமிழ்ந்து கொண்டே இருக்கும். இச்சிறிய மலையில் ஆதியில் சிவபெருமான் தோன்றியிருந்த குகையும் அதனுள் பஞ்சலிங்கங்களும் இருந்து வருகின்றன. தேவர்களின் வேண்டுகோளை ஏற்று சிவபெருமான் ஐந்து முகங்களுடன் காட்சியளித்த பின் பஞ்ச பிரம்மலிங்கமாக ஐந்து லிங்கங்களின் வடிவில் எழுந்தருளியிருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. அசுரர்களை அழித்ததால் உண்டான பெரும் பாவம் தீர அப்பன் முருகன் இங்கு குகையில் உள்ள பஞ்சலிங்கங்களை வழிபாடு செய்தார். அதனால் அவருக்குண்டான பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியதாக புராணங்கள் கூறுகின்றன. திருச்செந்தூரில் முருகன் எழுந்தருளிருக்கும் சன்னதிக்கு இடதுபுறம் சிறிய வாயில் ஒன்று உள்ளது. இதன் வழியாக உட்சென்றால் முருகனுக்கு வலது பக்கம் உள்ள அறையை அடையாளமாக இங்கு உள்ள மேடையில் ஐந்து லிங்கங்கள் வரிசையாக உள்ளன. இவற்றுக்கு லிங்கங்களின் ஆவுடையார் எனும் சக்தி பாகம் கிடையாது. உருத்திர பாகமான மேல் பகுதி மட்டுமே இங்கு உள்ளது. இவற்றுக்கு தினபூஜை செய்யப்படுவதில்லை. இந்த லிங்கங்களுக்கு நேராக மேலே துளை ஒன்று இருக்கிறது. நாள்தோறும் நள்ளிரவில் தேவர்கள் இவ்வழியாக வந்து இந்த லிங்க பூஜைகளை செய்வதாக புராணங்கள் கூறுகின்றன.
குடமுழுக்கின் போது மட்டுமே இந்த லிங்கத்துக்கான யாகசாலை அமைத்து வேள்வி புரிந்து வேள்வி கலச நீரால் அபிஷேகம் செய்கின்றனர். சிறப்பு நாட்களில் மட்டும் பஞ்சலிங்கங்களுக்கு வழிபாடு செய்யப்படுகிறது. இந்த லிங்கங்கள் உள்ள இடது பாம்பறை என்று சொல்கிறார்கள். பாம்பறை என்று சொல்கிறார்கள். மிகவும் திருச்செந்தூர் சக்தி வாய்ந்த ஸ்தலமாக அப்பன் ஆறுபடைகளில் இந்த இடத்தை குறிப்பிடத்தக்க இடமாக அமையப்பெற்றுள்ளது. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா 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 அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம்.